இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் திருவசனம். ஆயத்தமாயிருங்கள், ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித அகுஸ்தின் ஆயர் மறை வல்லுனரிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை நம் அனைவருக்கும் பெற்றுத் தரும்படி செபித்துக் கொள்வோம். இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் நாள் வியாழக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்காகவும் நம் Rosary Prayers குடும்பத்தார் சார்பாக இறையேசுவின் அன்பை, பாதுகாப்பை, ஆசிர்வாதத்தை உரித்தாக்குகின்றேன். அது மட்டுமல்ல, தனக்கு பிரியமான அன்பானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இந்த நேரத்தில் ஜெபிப்போம். அவர்களின் மனம் ஆறுதல் அடைய வேண்டும் என்றும் இறையேசுவின் துணையை நாடுவோம். சரி நண்பர்களே, எப்படி இருக்கிறீர்கள்? உடல் சுகம் எப்படி இருக்கின்றது? வீட்டில் வேலையில் அனைத்தும் நன்றாக போய்கொண்டிருக்கின்றதா? ஏதாவது தடை, சிறிது சுணக்கமாய் போகின்றது என்றாலும் கவலை வேண்டாம். இயேசு சொன்னதை செய்யும் தெய்வம். சொன்னதை முடித்து தீர்க்கும் மட்டும் கைவிடவே மாட்டார். உங்கள் கையை கொண்டு தொடங்கிய எல்லா காரியங்களையும் உங்கள் கையை வைத்தே நிறைவேற்ற வைப்பார் இயேசு. மறவாமல் நினைப்பவர் இயேசு, நிறைவேற்றி தருபவரும் இயேசுவேதான். சரியா? இன்றைய முதல் வாசகம் கூறுகிறது, ஒருவர் ஒருவருக்காகவும் எல்லோருக்காகவும் கொண்டுள்ள அன்பில் வளர்வீர்களாக என்பதாய். குடும்பம் என்றால் சின்ன சின்ன பிரச்சனைகள், பேச்சுகள் வரதான் செய்யும். என்ன செய்வது நண்பர்களே? எல்லோருக்கும் ஏதோ ஒரு டென்ஷன், வேலையில் மற்ற மனிதர்களால் டென்ஷன். அதை கொஞ்சம் சிந்திக்காமல் உங்கள் மேல், அன்பானவர்கள் மேல் காட்டிக்கொண்டு விடுகிறார்கள். கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுத்து விடுகிறார்கள், அவ்வளவுதான். எதுவுமே மனதிலிருந்து வரும் வார்த்தைகள் அல்ல, கொஞ்சம் சிந்திக்காமல் பேசிய வார்த்தைகள்தான். பிசாசு தூண்டி விடுவான், சிந்திக்க இடம் தரமாட்டான், நேரம் தரமாட்டான், கோபத்தை தூண்டுவான், சண்டையை உண்டாக்குவான். யோசிக்காமல் வாயிலிருந்து மட்டும் பேசிய வார்த்தைகள்தான் அவை அனைத்துமே. பெரிதுபடுத்தாதீர்கள் நண்பர்களே. இயேசுவை உள்ளத்தில் கொண்டிருக்கும் நீங்களும் அதே போல் கணவனிடம், பெரியவர்களிடம் சரிக்கு சரியாய் மனைவியிடம் நடந்து கொள்ளக்கூடாது. அது பிள்ளைகளாயிருந்தாலும் சரி.
சாதாரண நேரத்தில் நீங்கள் நல்லவர்களாக இருப்பது பெரிது அல்ல நண்பர்களே. இடுக்கண் வரும்போது, வீட்டில் ஒரு பிரச்சனை, சண்டை, சமாதான குறைவு வரும் பாருங்கள், அதன் நடுவில் பொறுமையாய் நீங்கள் இருக்க வேண்டும். அப்போதுதான் இயேசு உங்களுக்குள் இருக்கிறார் என்பது அர்த்தம். அதற்கு முதலாவதாக நமக்குள் என்ன இருக்க வேண்டும் தெரியுமா? ஒருவர் பால் ஒருவர் கொண்டுள்ள அன்பு. அது மட்டுமே நமக்கு அமைதியை தரும், சிந்திக்க வைக்கும், பொறுமையை தூண்ட உதவும். சரி, இன்றைய நற்செய்தி வாசகம் என்ன கூறுகிறது என்று பார்ப்போமா? ஆயத்தமாயிருங்கள், நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். ஏதோ பக்கத்தே வீட்டில் இருப்பவர் ஃப்ரெண்ட்ஸ் என்றால் இன்றைக்கு நாங்கள் அவைலபிள் இல்லை, போய்விட்டு நாளைக்கு வாங்கள் என்று சொல்லிவிடலாம். அல்லது கால் பண்ணி நாங்கள் வீட்டில் இல்லை என்று கூட சொல்லிவிடலாம். ஆனால் வருவது யார் தெரியுமா? இயேசு ராஜா, இறையேசு கிறிஸ்து அரசர், யூதராஜ சிங்கம். அவரை வரவேற்க விழிப்பாய் நாம் தான் காத்திருக்க வேண்டும். உங்கள் வீட்டிற்கு ஒரு வேலையாள் இருக்கிறார் என்றார், அவர் நம்பிக்கைக்கு உரியவர் என்று எப்படி நீங்கள் சொல்வீர்கள்? தலைவன் தலைவி ஆகிய நீங்கள் வந்து வேலை முடித்து பார்க்கும்போது தம் பணியை செய்து கொண்டு இருப்பவர். அப்படி அவர் இருந்தால் இன்னும் நிறைய உதவிகளை செய்வீர்கள், சம்பளம் கூட உயர்த்தி தருவீர்கள். உங்கள் முழு உடைமைகளையும் அவர் பொறுப்பில் விட்டுவிட்டு வெளியூருக்கு கூட சென்று வருவீர்கள். அந்த பணியாளன்தான் ஆயத்தமாய் இருபத்தி நான்கு மணி நேரமும் இருக்கும் பணியாளன், பேறு பெற்றவன். அதே போல நாம் இருப்பதையும் கண்டால் இயேசு தான் ராஜாவாக வரும்போது உங்களை உங்களை நினைத்து, உங்கள் செயல்களை நினைத்து, உங்கள் குடும்பத்தை நினைத்து மகிழ்வாராம், பெருமிதம் கொள்வாராம். அதிகாரியாக தன் ஆட்சியில் உங்களை அமர்த்துவாராம். எவ்வளவு பெரிய பேறு பாருங்கள். அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் இந்த பூவுலகில் நாம் ஒருவரை ஒருவர் அன்பு செய்து விட்டு கொடுத்து நன்னடத்தையுடன் வாழ வேண்டும். நண்பர்களே, செபிக்கலாமா? இயேசுவே, உமது பேரன்பால் எங்களை நிரப்பும். எங்கள் வாழ்நாளெல்லாம் உண்மையுள்ளவர்களாக வாழ கற்பியும். நீர் எந்த வேளையில் வந்தாலும் நாங்கள் ஆயத்தமாயிருக்க வேண்டும், விடுபட்டுவிடக்கூடாது. உம்மை வரவேற்க வேண்டும் இயேசுவே. எங்களுக்கு துணை செய்யும் இயேசுவே, ஆயத்தப்படுத்தும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.